உனக்கு ஆக்கி வச்ச நானு, உனக்கு வச்ச அவன் மூஞ்ச ஐயோ பரவ ஐயோ எப்படி துண்டுறான் பாரு அம்மா. இவனுக்கு ஆக்கி போட்டே நான் முன்னுக்கு வர முடியலமா.
4-5 மணி நேரம் வச்சு.
நல்லா போடுறியே, அஞ்சு போது வரல வாரிச்சு.
என்னது என்னது?
அடே
வரலடா வரலடா. ஐயோ
என்ன அறுசுவையான உணவு! இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை இதுவரை நான் உண்டதே கிடையாது.
தூக்க வருதா? தூக்க வருதா? தூக்க வருதா?
நான் சின்ன சின்ன வயது என் தாயி மகனே ஓடி வாடா என்று மார் மீது மடி மீது தூக்கி காக்கையை காட்டி அறுசுவை உணவை ஊட்டினாங்களே, அந்த உணர்வு உன் கையில தான் இப்ப கிடைச்சது.
சரி
வயிறார உண்டுட்டேன், எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்க போறேன்.
மைத்துனரே வாங்க, மைத்துனரே
படுக்க போறேன்டா. என்ன
வாங்க,
எல்லாம் படுக்குவா போற. சின்ன வயசுல அம்மா இருந்தா உனக்கு எப்படி தாளாட்டு பாடி உன்னை அழகாக தூங்க வைத்திருப்பார்கள்.
ஆமா, ஏ எங்க அம்மா கதையெல்லாம் சொல்லுவாடா, ரொம்ப இனிமையா இருக்கும்டா.
நீ கதை உனக்கு தெரியாது.
எங்க அம்மா சொல்லுவாங்க கதை.
மைத்துனரே இங்க பாருங்க, என்ன உங்களோட அம்மாவா நினைச்சு கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்கங்க.
சொல்லுங்க நீ. உங்க மடிமைதான் அண்ணி.
ஆமா
நான் என்ன சின்ன குழந்தையா? நான் வளர்ந்த பெரியவனாயிட்டே, படுக்கலாமா சொல்லாடா. அன்னைக்கு
அண்ணி யாரா அம்மா மாதிரா பண்றா.
பெற்ற தாய்க்கு சமண்டா.
ஐயோ வெறி எடுத்து. ஐயோ ஐயோ கடவுளு. அம்மா குழந்தை அழுது போற தொடியில மண்ணு வச்சு தெருவு நின்னுடும்.
எவனோ ஐயா.
வாந்தி வச்சு தூக்கி போவோம்.
வாங்க படுங்க.
அண்ணி ஏ மடியில படுக்கலாமா? அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே அங்கே ஆகல படுக்கிற நவுத்து போடு பாருடா.
அண்ணி சொல்லுங்க
மைத்துனரே தூக்கம்
அண்ணி.
அப்பா
வருதுங்களா?
ஆமா அண்ணி.
நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
வெளிநாடு போனியே, வெளிநாடு இங்கிலீஷ் படம்லாம் பாப்பா, டைட்டானிக் படம்லாம் பாப்ப பார்க்க மாட்டேன்.
ஆ ஏ எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா. எனக்கு பிடிக்காது.
வேனில் எல்லாரும் தூங்கிட்டோம், நீ மட்டும் சொல்லல.
இதை பத்தா நல்லா
சத்தம் கேட்குமா?
சரி மைத்துனரே.
சொல்லுங்க அண்ணி. அண்ணி
ஆமா உங்களுக்கு கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க அண்ணி.
கதை சொல்லும் பொழுது சின்ன சின்ன கேள்விகள் கேட்பேன், பரவாயில்லையா?
கேளுங்க அண்ணி. நீங்க யாரு? என் தாய்க்கு சமம்.
அப்படியா மைத்துனரே?
சொல்லுங்க.
நம்ம அரண்மனையில
போட்ட ஊர்ல உலகத்துல இல்லாத வச்சுக்கிறான். பர்றா பாடி பர்றா கம்மா.
சரி வாங்க, சின்ன குழந்தை தான், நீங்க வாங்க மைத்துனரே.
முன்னாடி எப்படியா அது மாதிரி பண்றான். ஷூ போட்டுன்னு எங்கன்னா தூங்குவாங்களா யாருன்னா?
கரெக்ட் அத்தை
சரி வீடு குழந்தை தெரியா தூங்குறான்.
ரெண்டு கால்
ஐயோ அந்த பாயும் போய் வேற கட்சி கிடக்குதுடா.
இப்படி ஒண்ணு வை மைத்துனரே, இப்படி ஒரு கால்
அது
மைத்துனரே.
நாகேஷ் வேண்டாம்.
ஆமா, நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை ஒண்ணு இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
அரண்மனை வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரை இப்ப யார் ஓட்டுறாங்க?
என் அண்ணன் சபா செய்வது வழக்கம்.
எப்பா டேய், தெளிவா பேசுற, உளராதரா டேய்.
அண்ணன் அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன்.
நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை தர, வெள்ளை குதிரை, அந்த குதிரை மேல யாரு ஏறுறது?
ஆமா, எங்க அண்ணன்டா.
அண்ணன் டக்குட்டு டக்குட்டு டக்குட்டு
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ,
அண்ணன் ஏறுறாரா?
ஆமாடா.
இப்ப உங்க அண்ணன் இல்ல, அந்த குதிரை மேல இப்ப யாரு ஏறுறது?
அண்ணன் இல்லனா
நீ ஆக்சுவலா சரி கிடையாதுடா.
படுறா பாடி கம்முனு படுறா. அங்க அங்க போய் மோதிரம் பாரு.
அண்ணே, அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்டா, நான் தான்.
கேட்டியாடா? பாத்தியா
செல்ல குஞ்சு தெம்பா இருக்குமே, அப்படியே படுக்க.
மைத்துனரே?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில சமையல் அறையில ஒரு
ஆமா,
ஜலப்புறம் பண்ணது யார்?
தங்க தட்டு இருக்குல்ல?
தங்கத்தட்டு,
இந்த பெருசா இருக்குது, இந்த பெருசு காட்டுற பாரு அவ.
ஆமா,
தங்க தட்டு.
தங்கத்தட்டு.
அந்த தங்கத்தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. இந்த நாட்டு மண்ண என்னுடைய அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா?
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி நான் தான்டா. ஏய், நான் தான்டா.
என் புள்ளு செல்லடி கரெக்ட். நீ வேலைக்கு ஆயிட்டு படு.
ஏய், என்ன வேலைக்கு ஆயிடுவோம்?
இதெல்லாம் மறக்காத.
சொல்லுங்க அண்ணி.
அது மட்டுமா? மூன்றாவது ஒரு கேள்வி மைத்துனரே, அரண்மனையில நானும் உங்க அண்ணன் உறங்குவதற்கு ஒரு பஞ்சர மெத்த இருக்குல்ல, அந்த பஞ்சர மெத்தில இப்ப யார் படுக்கிறாங்க?
சொல்லுங்க அண்ணி. ஆ ஆ ஆமா, பஞ்சன மெத்தருக்கு. நீயும் அண்ணனை படுத்து உறவுங்க.
அண்ணன் எங்க போயிருக்காங்க?
கானக வேட்டையாட சென்றிருக்காரு.
ஒருவேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா?
ஐயோ ஐயோ, காட்டிலடா பொம்மாங்காட்டினா காட்டில.
ஐயோ, அட பாவி, டேய், மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா. எங்க அண்ணன் 100 ஆண்டு காலம் இந்த சத்தியபிரதானுக்கு மன்னனா இருக்கணும்.
ஐயோ பர்றா மணி பாட்டு வாயா பர்றா. ரொம்ப காட்டிலடா.
மைத்துனர் பாரு, ஒரு கதைக்காக
அது கதை இல்லையா? சொல்லுங்க நீ.
அண்ணன் ஒருவேளை அங்கே
செத்துட்டாருன்னு வச்சுக்கோ, ரொம்ப டவுன் கொடுத்துருவேன்.
ஒரு கதைக்காக அண்ணன் ஒருவேளை அங்கேயே செத்துட்டாருன்னா அண்ணன் பிறகு அதை யார் பார்க்கறது?
எப்படியா ஐயோ செத்துட்டாரு செத்துட்டாரு.
அண்ணனுக்கு பிறகு அந்த பஞ்சனை மித்திரம் யாரா உறங்குவது? அது இத்தனை கேள்விக்கு பதில் சொன்ன, ஆனா இந்த கேள்வி மட்டும் பதில் எனக்கு விளங்கல,
ஏன் வாய் வரலையா?
ஏன்பா எப்பா அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிட்ற,
எனக்கு பிடிக்கல.
சாப்பிடுறேன்.
அண்ணன் இல்லையா ஆண்டி கூட யாருப்பா படுக்கிறது?
ஏய், அவங்க யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சம்மந்தா. பஞ்சனை என்பது என்ன?
சாப்பாடுல சாப்பிட்ற.
கணவன் மனைவிக்கு மட்டும்தான் அதுல உறவு, வேற யாரும் படுக்க கூடாது. வேணாம், அந்த கேள்வி கேட்காதடா.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்பா அம்மா.
உனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே உன்னனுக்கு அப்பா அம்மா.
ஆமா,
உன் இச்சிலும் அதே தான், உங்க அப்பா அவங்க அண்ணன் இச்சிலும் அதே தான்.
அதேதான்.
யார் பார்த்தா என்னடா வாடா, எங்களுக்கு வெறி எடுத்துக்கிச்சு வாடா டே.
மைத்துனரே
அடே
முன்னாலே சூரியன் வந்துட்டு எப்படியா?
அடே, இந்த கேள்விக்கு மட்டும் பதில் எனக்கு விளங்கல.
மைத்துனரே,
நீ எனக்கு புரியல.
நீங்க அதுக்கு பதில் சொல்ல வேணாம். நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
மேட்ருக்கு வர போறியா?
மைத்துனரே,
ஆ
அண்ணன் இப்ப இருக்கிறாரு.
ஆமா, அண்ணனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வயது இருக்கும்.
உங்க அண்ணனுக்கு என்ன வயசாகுது? 60 வயசு வர கிழ பையன்.
ஆ, உனக்கு என்ன ஒரு 20 வயது இருக்கும்.
உனக்கு என்ன வயசாகுது? எனக்கு 20 வயசு.
ஆமா, உனக்கு என்னடா இருக்கும்?
உனக்கு?
32.
மைத்துனரே, உங்க அண்ணனுக்கும் 60, எனக்கும் 20.
சொல்லுங்க அண்ணே. 20.
அந்த 60க்கு 20 செட் ஆகுமா? இல்ல ஏணி வச்சதா எட்டுமா?
எட்டாதுமா?
எட்டவே எட்டாது.
நான் கூட எட்டாத்தான் சுத்தி நடக்கிறேன் போ.
வச்சு நீட்டிக்கோ.
அதனால உங்களை எப்பொழுது அரண்மனையில பார்த்தனோ அப்போது உங்களை
பாத்தியோ?
அப்படியா?
ஆசைப்பட்டுட்டேங்க.
ஐயோ, அது
உங்க அம்மால இறங்கி நவுத்து கட்டுக்கடா, பில்லு கட்டுக்கடா, கட்டுக்கடா.
அண்ணி, நீங்கள் கூற வார்த்தை புதுமையாக இருக்கின்றது.
மைத்துனரே, சரிங்க, நீங்க தவறு செய்ய தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
ஐயோ, அது
காசா பணமாடா ஒரே
வேண்டாம். அது
மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். இப்ப எப்படி தெரியுமா, சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா,
ஆ, ஐயோ
கலைதேவி நாடகம் நேரலை ஒளிபரப்பு.
ஐயே
வச்சிருக்கேன் மாமா,
லைவ் தான் ஓட்டிங்க நேரம்.
மாமா, நான் வேண்டியதை கேட்டுட்டேன் ஆமா.
வாடா வாடா வாடா.
நீதானே நெஞ்சத்திலே இஷ்டத்தையோ பாசத்தையோ கேட்டு
ஐயோ
உள் மனசு உன்னோட மனசையெல்லாம் மாத்தி வச்சே தானா
ஐயோ
என்ன கோபம்?
நீனும் கிட்ட வரியா, ஏதான் நிக்கட்டா இந்த வெக்கம் எனக்கு போதுமையா? வெக்கத்துக்கு என் விலையே
ஐயோ.
மாமா.
அடி பாவி நயவஞ்சகி, நீ நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா?
வழக்கு பிடிங்க இறங்கிட்டாரு.
ஏண்டா
டாபரை
இருட்டா இருக்கிறதுக்கு தெரியாது. கருத்த மச்சான்
எங்கே? ஆமா, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அது கூட பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நீ ஆம்பளையா போட்டியா? என்ன ஆம்பளையா போட்டியா?
சுப்பராயன்.
ஒரு பொம்பளை நானே வந்து யாருக்கு தெரியாது கட்டி எடுத்து ஒரு முத்தம் கேக்குறேன், என்னப்பா தரமாட்டிய? அடுத்துட்டியா என்ன?
அடி பாவி நயவஞ்சகி, நச்சு பாம்பு, அண்ணி என்பவர் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டி.
என்னது என்ன சொன்ன?
நான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
பூரா பால. ஆமா, நான் உங்க அம்மாவா?
ஊர்ரா அப்பாடியா
பாலா குடிச்ச, பாலா குடிச்ச அம்மா என்ற அம்மானு
மாலை புளியாந்தோப்பு தேவடியா பழுக்குதுமாவா?
ஏண்டா அம்மானால பால் குடிச்சாலா? என்ன பண்ணா என்ன பண்ணா கேட்க மாட்டியா? சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
நீ நானும் சேர்த்து தானே கட்டினு இருப்போம் நம்ம. நான் உன் வயசுல எத்தனை விட்டு இருப்ப தெரியுமா?
இறுதியா கேக்குறேன், கட்டி எடுத்து முத்தர முடியாதா?
இப்போது அண்ணனை சொல்றேன், நீ உடைய புத்திய உடைய நிலைய என் அண்ணனை கூறி
ஐயோ மைத்துனரே,
போகாதே போகாதே, ஐயோ ஐயோ,
எப்படிடா இதெல்லாம்? மைத்துனரே இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க மைத்துனரே,
உன்னை மைத்துன சொன்ன உடனே அப்படியே எனக்கு
வாங்க மச்சான் வாங்க, வாயில வச்சுட்டு போங்க.
என் ஆம்பளைக்கு வர போக மாட்டேங்குது அவனுக்கு.
இங்க வாங்க, வாங்க மைத்துனரே, வாங்க.
முட்டி போடாத தேவையா?
எதுக்கு ஒரு அடி தள்ளியே நின்று பேசு.
சரி சரி மைத்துனரே.
நீ ஆபத்தானவா, ஒரு அடி தள்ளி நின்று பேசு.
ஐயோ மைத்துனரே தவற நினைச்சிட்டீங்களா? ஆமா, நான் எதற்காக தெரியுமா இப்படி ஒரு வேலையை செய்தேன்? No no touch.
ஏய், நான் 50 ரூபாய் கையில
என்ன புளிய மரமா ஏழை மரத்தை விட்டுக்கிறாங்க என்ன?
வரவங்கெல்லாம்
நான் கணவனே கண் கண் தேவன் வாழறேன்டா.
எவ்வளோ கல்யாணமே ஆயிடுச்சா?
ஆமா மைத்துனரே, என்ன தவற நினைக்காதீங்க. நீங்க அயர்லாந்துல பட்டப்படி
ஏய் கோடி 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 கோடி.
மைத்துனரே, நீங்க அயல்நாட்டுல பட்ட படிப்பு முடித்து இப்பொழுது தாயக திரும்பிருக்கீங்க. அயல்நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் உங்ககிட்ட கற்றுக்கொண்டீங்களோ என்று சோதித்து தாங்க பார்த்தேன்.
ஆமாப்பா, உங்களை செக் பண்ணி பார்த்தோம்.
என்ன போய் தவறு நினைச்சிட்டீங்களே.
கையெல்லாம் காட்டு, கை ரேகலாம் இதை பார்க்கலாம்.
ஏத்தி.
அது
பத்திர மாசத்து தங்க மேடம்.
ஆமா
ரொம்ப அதிகமா படிச்சவங்க மூஞ்சி
அயல்நாட்டில் ஆண்களை பெண்களை சேர்ந்து பயில கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேன் என பரிசோதனை செய்தீர்களா? அண்ணி, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்று போடி என்று வசமாறி போய்து விட்டு நான் மன்னித்து விடுங்கள் அண்ணி, என்னை மன்னித்து.
பரவாயில்ல மைத்துனரே, என்னதான் இருந்தாலும் நான் உங்களை அம்மாவை இருந்து சோதித்து பார்த்தேன். மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். என்ன தெரியுமா, நான் யாரு?
சொல்லுங்க அண்ணி.
இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி. இங்க நடந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு என்னோட கருத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்யுங்க.
அண்ணே
நாட்டு மக்கள் என்னங்க சொல்லுவாங்க? ஒரு அந்நிய பெருப்பட்ட செயலை செய்தானா காரி கோச்சா துப்ப மாட்டாங்களா? இந்த முகத்தை.
அண்ணே, நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என்ற மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க.
ஆமா
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு யோசிப்ப நான் யோசித்து பார்க்கவே இல்லை. நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற ஒரு மானத்தை இழந்து இப்போது பரிசோதனை செய்தீங்க.
ஆமா.
இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை இந்த உண்மையை இங்கு நடந்ததை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ!